சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசகப் பெருமான் அருளித் தந்த திருப்படையாட்சி. திருச்சிற்றம்பலம். கண்களிரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படுமாகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியா மலர் பாதமிரண்டும் வணங்குதுமாகாதே. பண்களி கூதரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே. பாண்டிரல் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்களி கூர்வதொர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன்வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படுமாயிடிலே. ஒன்றினொடொன்றும் ஓர் ஐந்தினொடைந்தும் உயிர் பருமாகாதே. உன்னடியாரடியாரடியோமென உய்ந்தன ஆகாதே. கன்றை நினைந்தெழு தாயென வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகுமனாதி குணங்கள் கருத்துருமாகாதே. நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமுமெலாம் அடியாருடனே செல்ல நண்ணுதலாகாதே. என்றுமென் அன்பு நிறைந்த பரா அமுதெய்துவதாகாதே. ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்தமிலாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடரண்ணுவதாகாதே. செந்துவர் வாய்மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்களவன் திருமேனி திளைப்பனாகாதே. இந்திர ஞால இடர் பிறவி துயரேகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே.
என் அணியார் முலை ஆகமளைந்துடன் இன்பொருமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்றி நிதாடுதுமாகாதே. நன்மணி நாத முழங்கி என் உள்ளூர நண்ணுவதாகாதே. நாதனணி திருநீற்றினை நீத்தலும் நண்ணுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர்பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்திலும் வந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடுமாகாதே. பெண்ணலி ஆணென நாமென வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தென எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெறிலே. பொன்கியலும் திருமேனி வெண்ணீறு பொலிந்திடுமாகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்கியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பம் மிகுத்திடுமாகாதே. தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோமுடனே உய வந்து தலைப்படுமாகாதே. இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருள பெறிலே. சொல்கியலாதெழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துண்ணென என்னுளம் மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பல்கியல்பாய பரப்பர வந்த பராபரமாகாதே.
பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே. விண்ணியல் நல்நுதலால் மயல் இன்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையில்லாதன எண் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெறிலே. சங்கு திரண்டு மூரென்றெழும் ஓசை தழைப்பன ஆகாதே. சாதி விடாத குணங்கள் தம்மோடு சலித்திடும் ஆகாதே. அங்கீது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. ஆசை எல்லாம் அடியாரடியோமெனும் அத்தனை ஆகாதே. செங்கையல் உன் கண்மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரித்திடும் ஆகாதே. எங்கும் நிறைந்த முதோரு பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியா மறையோன் என்னை ஆள எழுந்தருள பெறிலே. எங்கும் நிறைந்த முதோரு பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியா மறையோன் என்னை ஆள எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. எழுந்தருள பெறிலே. திருச்சிற்றம்பலம்.